அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூக்கு பொது தமிழில் ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். அதாவது குரூப் டூக்கு உங்களுக்கு என்னென்ன கவர் ஆகுமோ புக் பேக்கு, இலக்கணம், சொற்பொருள் எல்லாமே பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் எயித்து ஓல்டு தமிழில் கடைசி பகுதியாக என்னங்கிறத பார்த்துடலாம். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இதில் சொற்பொருள் என்னங்கிறத பாருங்கள். சலதி அப்படின்னா கடலை குறிக்கும், மதி அறிவு, அமுத கிரணம் குளிர்ச்சியான ஒளி, உதயம் கதிரவன், மதுரம் இனிமை, நரவம் என்பது தேனை குறிக்கும், கழுவிய துகளர் குற்ற மற்றவர், அழகு இல் அளவில்லாத, புவனம் உலகம், மதலை குழந்தை என பொருள்படும், பரிதிபுரி கதிரவன் வழிபட்ட இடம். பரிதிபுரி இது வந்து பார்த்தீங்கன்னா கதிரவன் வழிபட்ட இடம் வைத்தீஸ்வரன் கோவிலாகும். கதிரவன் கதிரவன் வழிபட்ட இடம் வைத்தீஸ்வரன் கோவில், அதுக்கு தான் பரிதிபுரி என அழைக்கப்படுகிறது. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். குமரகுருபரர் பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாமி சுந் சிவகாமி சுந்தரியம்மை. குமரகுருபரர் இயற்றிய சில நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம். குமரகுருபரர் பிறந்த ஊர் திருவைகுண்டம். அவர் இறைவனடி சேர்ந்த இடம் பார்த்தீங்கன்னா காசியில் இறைவனடி சேர்ந்தார். குமரகுருபரரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் எந்த மொழிகளில் புலமை பெற்றவர்? தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி இந்துத்தானி மொழிகளில் புலமை பெற்றவர். திருப்பனந்தாளிலும் காசியிலும் மடம் நிரவியவர் குமரகுருபரர் ஆவார். உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழாகும். பிள்ளைத்தமிழ் எந்த வகை இலக்கியங்களில் ஒன்று? பிள்ளைத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியமாகும். இறைவனையோ நல்லோரையோ பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்படும் நூல் பிள்ளைத்தமிழ். குமரகுருபரர் எழுதிய சில நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், சகலகலாவல்லி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை போன்ற நூல்கள் குமரகுருபரரால் இயற்றப்பட்டது. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழின் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் குடிகொண்டுள்ள முருகப்பெருமான். பிள்ளைத்தமிழ் இரண்டு வகைப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழ், மற்றொன்று பெண்பால் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழின் நூல் அமைப்பு என்ன? பத்து பருவம், ஒவ்வொரு பருவமும் பத்து பாடல் கொண்டு நூறு பாடல்கள் கொண்டது பிள்ளைத்தமிழ். புள்ளிருக்கு வேலூர் என்றும் அழைக்கப்படுவது வைத்தீஸ்வரன் கோவிலாகும். பிள்ளைத்தமிழில் காணப்படும் பொது பருவங்கள் பத்து பருவத்தில் ஏழு பருவங்கள் பொது பருவங்கள். பிள்ளைத்தமிழில் காணப்படும் பொது பருவங்களின் பெயர்கள் இது ரொம்ப முக்கியம். காப்பு மூன்றாம் மாதம், செங்கீரை ஐந்தாம் மாதம், மூன்றாம் மாதம் தாள் பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம், சப்பானி ஒன்பதாம் மாதம், முத்தம் பதினோராம் மாதம், வருகை பதிமூன்றாம் மாதம், வருகை அல்லது வாரணை, அம்புலி பதினைந்தாம் மாதம். இந்த ஏழுமே பார்த்தீங்கன்னா பொது பருவங்களாகும். இதுலேயே ஆண்பார் பிள்ளை தமிழில் காணப்படும் பருவங்கள். இதுல சிற்றில் சிறுபறை சிறுதேர். சிற்றில்னா பதினேழாவது மாதம், சிறுபறை பத்தொன்பதாம் மாதம், சிறுதேர் வந்து இருபத்தி ஒன்பதாவது மாதம். அதே மாதிரி பெண்பார் பிள்ளை தமிழின் கடைசி மூன்று பருவங்கள், இது அடிக்கடி கேட்டிருக்குங்க. அம்மானை கலங்கு அல்லது நீராடல் ஊசல். அம்மானை பதினேழாம் மாதம், கலங்கு இருபத்தி ஓராம் மாதம், ஊசல்ங்கிறது இது வந்து பத்தொன்பதாம் மாதம், இருபத்தி ஓராம் மாதம். அப்போ சிற்றில் சிறுபறை சிறுதேர் ஆண்பார் பிள்ளை தமிழின் கடைசி மூன்று பருவங்கள். கலங்கு அம்மானை ஊசல் வந்து பெண்பார் தமிழின் மூன்று பருவங்கள். பிள்ளை தமிழின் காப்பு பருவத்தில் வேண்டப்படும் தெய்வம் திருமால் ஆகும். பிள்ளை தமிழின் பொது பருவத்தில் எந்த பருவம் பாடுவதில் கடினமாகும்? அந்த பருவம் அம்புலி பருவம். இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எல்லாம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நகைச்சுவை நகைச்சுவை உணர்வு இல்லாதவர்க்கு பகலும் இருளாக தோன்றும் என்று கூறியவர் திருவள்ளுவர். இரு பொருள்படும்படி பாடுவதில் வல்லவர் கவி காளமேகம். கவி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா குரங்கு. வாளெங்கே நீண்டு எழுந்த வல்லுங்கிரங்கெங்கே என்று பாடியவர் கவி காளமேகம். அதாவது வாளெங்கே நீண்டெழுந்த வல்லுக்கிரங்கெங்கே, நாலு காலங்கே ஊன்வடிந்த கண்ணெங்கே, சால புவிராயர் போற்றும் புலவர் கால் நீங்கள் கவிராயர் என்றிருந்த கால் என்ற வரியை இயற்றியவர் காளமேக புலவர். அஞ்சலை அரக்க என்ற வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். அஞ்சலை அரக்க பார் விட்டந்தரம் அடைந்தான் என்றே வெஞ்சின வாளி மீளான் வாழும் போய் வீழ்ந்ததன்றே. இது கம்பராமாயண வரிகள். கார் என்று பேர் படைத்தாய் என்ற வரியை பாடியவர் கவி காளமேகம். எதை முப்பேரும் பெற்றாய் என கவி காளமேகம் கூறுகிறார்? அதாவது நீர ஆய்ச்சியர் மோரில் நீர் மிகுந்து இருப்பதை பார்த்து எதையும் எதையும் நீரைத்தான் அவர் வந்து முப்பேரும் பெற்றாய் என கவி காளமேகம் சிலேடையாக குறிப்பிடுகிறார். அயலான் வீட்டில் நடப்பதை நகைச்சுவையாக கூறியவர் பாரதிதாசன். அவருடைய வரிகள் பாருங்க. அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கே இயற்கை அன்னை எப்பெண் கற்களுக்கு சாரி பெண்களுக்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தான். உனக்கோ கரையொன்றில்லா கலாப மயிலே நிமிர்ந்து நிற்க நீள்கழித்து அளித்தான். அயலான் வீட்டில் நடக்கிறத எட்டி பார்க்கிறத இயற்கை அன்னை பெண்களுக்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தான். உனக்கோ கரையொன்றில்லா கலாப மயிலே நிமிர்ந்து நிற்க நீள்கழுத்து அளித்தான் என்று பாரதிதாசன் குறிப்பிடுகிறார். தனது வாளை கூட பாம்பு என்று எண்ணியதை நகைச்சுவை பொங்க கூறியவர் பாரதிதாசன். மிருதங்கம் வாசிப்பதை நகைச்சுவையாக பாடியவர் அழகிய சொக்கநாதர். பெண் பாடியதை நகைச்சுவையாக கூறியவர் அழகிய சொக்கநாதர். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நகைச்சுவை நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மருமக்கள் வழி மான்மியம் இது ஒரு நகைச்சுவை களஞ்சியமாக போற்றப்படுகிறது. நாஞ்சில் நாட்டு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆமை வடைக்காய் அரைநான் பணயம் என்னும் தொடங்கும் பாடல் வரி எந்த நூலில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மருமக்கள் வழி மான்மியம். அந்த வரி பாருங்க. ஆமை வடைக்காய் அரைநான் பணயம், போலிக்காக புத்தக பணயம், சீடைக்காக சிலேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம், கூத்துக்காக குடையும் பணயம் என்ற வரி வந்து இடம்பெற்ற நூல்கள் மருமக்கள் வழி மான்மியம். அடுத்தது யாப்பு அணி. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். யாப்பிலக்கணம் என்றால் என்ன? செய்யுள் இலக்கணத்தை கூறுவது யாப்பு. யாப்புன்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா கட்டுதல். இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கட்டுதல் என்பது பொருள். யாக்கை, யாத்தல், யாப்பு என்று அழைக்கப்படுகிறது. எலும்பு, தசை, நரம்பு முதலியவற்றால் உடல் கட்டப்பட்டு இருப்பது போல செய்யுளுக்குரிய உறுப்புகளை கொண்டு பாடலை உருவாக்குதலே யாப்பு என அழைக்கப்படுகிறது. செய்யுள் உறுப்புக்கள், அதாவது யாப்பின் உறுப்புகள் பார்த்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய ஆறும் யாப்பின் உறுப்புகளாகும். ஓர் எழுத்து தனித்தோ இணைந்தோ ஒலிப்பது அசை. அசை வந்து நேரசை, நிறையசை என இருவகைப்படும். அசைகள் பல சேர்ந்து அமைவது சீர். சீர்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்து அமைவது தலை. இரண்டு அல்லது பல சீர்கள் சேர்ந்தது அமைவது அடி. அடிகள் இரண்டு முதலியனாக தொடர்ந்து பாடி அடுக்கி பாடுவது பா. செய்யுள் பாட்டு என்றாலும் ஒன்று, கவிதை தூக்கு என்று கூட சொல்லலாம். செய்யுளுக்கு பாட்டு, கவிதைக்கு தூக்கு. பாவின் வகைகள் பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. ஓசை நயத்தை வேறுபடுத்தி அறிவதற்காக நால்வகை பாக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வெண்பாவிற்கு ஒரு பாட்டு. ஆயிரத்தி முன்னூற்று முப்பது திருக்குறளும் வெண்பாதான். ஆனால் இரண்டடிகள் மட்டும் வருவதால் இது என்னென்னு அழைக்கப்படுகிறது? குறள் வெண்பா என அழைக்கப்படுகிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இது வந்து குறள் வெண்பா. நேரிசை வெண்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண் இமைத்தலாலடிகள் காசினியில் தோய்தலால் வண்ண மலர் மாலை வாடுதலால் எண்ணி நறுந்தாமரை விரும்பும் நன்னுதலே அன்னாள் அறிந்தால் நலன் தன்னை ஆங்கு. இது வந்து நேரிசை வெண்பாவிற்கு உதாரணம். ஆசிரியப்பா. நாடாகொன்றோ காடாகொன்றோ அவலாகொன்றோ மிசையாகொன்றோ எவ்வழி நல்லவர் அவ்வழி நல்லை வாழிய நிழலே.
எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நில்லை நல்லை வாழிய நிலைன்னு இது ஔவையாரால் இயற்றப்பட்டது ஆசிரியப்பா. கலிப்பா உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர் வர மதிநிலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்க எதிபதி எவனவன் துயருரு சுடரொடி தொழுதொழு என் மனனே. இது கலிப்பா. வஞ்சிப்பாவுக்கு வளையாடு மலர்ச்சுனை நீரினிடை வளையாடுகை மங்கையரணமென விளையாடுவரோவர் கூடுவர் பின் விளையாடுபவர் விளையாடுவர் பைங்கிளி மே உறவே என்பது வஞ்சிப்பா. இதெல்லாம் வந்து சும்மா ஜஸ்ட் பார்த்துங்க. அடுத்த ஒன்று அணி இலக்கணம். அணி என்றால் என்ன? அணி என்றால் அழகு என்பது பொருள். புலவர்கள் பொருளழகும் சொல்லழகும் தோன்ற கவிதைகளை இயற்றி கற்போரை மனங்குளிரச் செய்வார்கள். இதனை விளக்குமே விளக்கும் இலக்கணமே அணி இலக்கணம். அணி இலக்கணத்திற்கான நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம் அரி அணி இலக்கணத்தை பற்றி பேசுகிறது. அணிகளில் நிறைய அணிகள் உள்ளன. உவமை அணி. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகமாம் பேரறிவாளன் திரு. ஊர் நடுவே உள்ள நீர் நிறைந்த குளம் நிரம்பினார் போன்றதே உலக உயிர்களையெல்லாம் விரும்பி உதவி செய்யும் பேரறிவு உடையானிடம் சேர்ந்த செல்வம். அதில் ஊருணி நீர் நிறை நீர் நிறைதல் என்பது உவமை, உலகமாம் பேரறிவாளன் திரு என்பது உவமேயம், அற்று என்பது உவம உறுப்பு. இவ்வாறு உவமை உவமேயம் இவ்விரண்டையும் இணைக்கும் உவம உருபு வெளிப்படுமாறு வரப்பாடுவது உவமை அணி. இதுல உவமை உவமேயம் அதே மாதிரி உவம உருபு வெளிப்படுச்சு வந்துச்சுன்னா உவமையணி. எடுத்துக்காட்டு உவமையணி. அதாவது புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இது வந்து எடுத்துக்காட்டு உவமையணிக்கு உதாரணம். ஒருவனது உடல் தூய்மை நீரில் குளிப்பதால் புலப்படும், உண்மையை பேசுவதால் உள்ளத்தின் தூய்மை புலப்படும். இப்பாடலில் உடம்பின் தூய்மை நீரால் அமையும் என்பது உவமை, உள்ளத்தின் தூய்மை உண்மை பேசுவதால் உண்டாகும் என்பது உவமேயம். இரண்டையும் இணைக்கும் உவம உருபு இல்லை. உவமை உவமேயம் இரண்டும் தனித்தனியாக எடுத்துக்காட்டி இடையில் உவம உருபு மறையுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இது வந்து எடுத்துக்காட்டு உவமையணி. உவமையணியில இந்த மூன்றுமே வரும். இதுல வந்து உவம உருபு இல்லாம இருக்கிறது எடுத்துக்காட்டு உவமையணி. அடுத்தது உருபகணி. இன்சொல் விளைநிலனை ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோ பைங்குள் சிறுகாலை செய். இன்சொல் அப்படிங்கிறது இந்த பாடல்ல விளைநிலம், ஈதல் விதை, வன்சொல் கலை, வாய்மை உரம் அல்லது எரு, அன்பு நீர், அறம் கதிர் என உருவகிக்க பெற்றுள்ளதால் இப்பாடல் வந்து உருவக அணியாகும். இவ்வாறு உவமானம் வேறு உவமேயம் வேறு என தோன்றாத வகையில் உவமானத்தின் இயல்புகளை உவமேயத்தின் மேல் ஏற்று கூறுவதே உருவக அணி. இதுல மதிமுகம் உவமை, இது மதி போன்ற முகம்.
மதிமுகம் மதி போன்ற முகம்ங்கிறது உவமை. இதே முகமதினா முகமாகிய மதி, இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், உருவகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசி ஒன்று, புதுக்கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசன், பொதுவுடைமைக்கு திருவிக்கா, பேச்சுக்கலைக்கு அண்ணா, தனித்தமிழுக்கு மறைமலையடிகள், சிறுகதைக்கு புதுமை பித்தன். ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம எயித்து ஓல்டு தமிழில் நம்ம குரூப் டூ சிலபஸ் பேஸ் பண்ணி என்னென்ன இருக்கோ அது அனைத்தையும் வந்து இதை ஐந்தாவது பகுதியாக பார்த்து முடிச்சிட்டோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.